வணக்கம் நண்பர்களே, எல்லோருக்கும் மேல யூடியூப் சேனலுக்கு மீண்டும் ஒரு முறை உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு வீடியோ திருப்பி நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த வீடியோல இன்டர்நேஷனல் லெவல்ல இருக்கக்கூடிய ரெஸ்டாரண்ட் ஜாப்ஸ் பத்தி தான் நம்ம அதிகமா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் டைம் இப்ப துபாயில இருக்கக்கூடிய சைவ உணவகத்திற்கான ஆட்கள் தேவை. அதை பத்தின விவரங்களை இந்த வீடியோல முழுசா தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். துபாயில் உள்ள புகழ்பெற்ற சைவ உணவகத்திற்கு வெயிட்டர், கேப்டன், சூப்பர்வைசர், மேனேஜர் போன்ற பதவிகளுக்கு ஆட்கள் அதிக அளவில் தேவைப்படுறாங்க. நம்மளோட ரெஸ்டாரண்ட் துபாய் சுற்றி கிட்டத்தட்ட 14 கிளைகள் வரைக்கும் செயல்பட்டு இருக்காங்க. துபாய், ஷார்ஜா, அபுதாபி, ராசல் கைமா போன்ற அனைத்து பகுதிகளிலுமே கிளைகளோடு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு தென்னிந்தியாவின் புகழ்பெற்ற ஒரு சைவ உணவகத்திற்கு வெயிட்டர், கேப்டன், சூப்பர்வைசர், மேனேஜர் அப்படிங்கிற ரோலுக்கு எல்லாமே வேலைக்கு ஆட்கள் தேவைப்படுறாங்க. ஸோ இங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தங்க உணவு, தங்க இருப்பிடம், உண்பதற்கு உணவு கொடுத்து உங்களுக்கான வேலையை உறுதி செய்யப்படும். இங்க அடிப்படை சம்பளமா 1000 திர்ஹாம் வெயிட்டருக்கு 1200 வரைக்கும் அதிகபட்சமா அவங்க அனுபவத்தை பொறுத்து 1000ல இருந்து 1200 வரைக்கும் அவங்க கொடுக்கறதுக்கு நிர்வாகத்துல சார்பு தயாரா இருக்கிறாங்க. கேப்டனுக்கு 1400ல இருந்து 1600 வரைக்கும் கொடுப்பதற்கும் அவங்களோட ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் எதுல இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு கொடுக்கறதுக்கு மேனேஜ்மெண்ட் தரப்பு தயாரா இருக்காங்க. சூப்பர்வைசர் பொறுத்த வரைக்கும் 1600ல இருந்து 2000 வரைக்கும் திர்ஹாம்ல சம்பளம் கொடுப்பதற்கு அவங்க நிர்வாகம் தரப்புல தயாரா இருக்காங்க. மேனேஜர் பொறுத்த வரைக்கும் 2300ல இருந்து 2800 வரைக்குமே அவங்களோட ப்ரீவியஸ் நல்ல எக்ஸ்பீரியன்ஸான வாஸ்ட் இண்டஸ்ட்ரியல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய மேனேஜர்ஸ்க்கு Tamil, English and Hindi, other South Indian லாங்குவேஜஸ்ல கொஞ்சம் ஃப்ளூயன்சி இருந்தா இந்த விஷயங்களுக்கு ப்ரிஃபரபிளா இருக்கும் மேனேஜர் ரோலுக்கு. ஸோ இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் உங்களுக்கு இந்த வேலையில ஆர்வம் இருந்தால் நீங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இல்ல உங்க நண்பர்களுக்கு இந்த செய்தியை பகிர்ந்துக்கணும்னு தன் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதை தவிர அசைவ உணவகங்களுக்கும் நம்ம அடுத்தடுத்து வீடியோஸ் கொடுக்க இருக்கிறோம். ஸோ இந்த வேலை உங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னு நம்பக்கூடிய நபர்கள் இந்த வேலையை பத்தின மேற்கொண்டு விவரங்களை கீழே தெரிய நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. 8148093606 and 8428606606 இந்த கீழே தெரியுற எண்களுக்கு தொடர்பு கொண்டு உங்களை பத்தின மேற்கொண்டு விவரங்கள் நீங்க தெரிஞ்சுக்கலாம். இதை பத்தின முழுமையான விவரங்கள் உங்களுக்கு சொல்வதற்காக நம்ம டீம் தயாரா காத்துக்கிட்டு இருக்காங்க. வீடியோவை முழுமையாக பார்த்து என்றென்றும் நம்முடைய எல்லோருக்கும் மேல யூடியூப் சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.